வணக்கம் friends, welcome to G K T Promoters and Real Estates. நான் உங்கள் மோகன் பாபு. இப்போ நம்ம கரெக்டாக எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா, திருச்சி திருவெறும்பூர்லேருந்து கூத்தாப்பர் வழியாக நம்ம பத்தாளப்பேட்டை பக்கத்தில் நம்ம ஒரு அருமையான ஒரு பத்து ஏக்கர் இடம் தான் நம்ம பார்க்க வந்திருக்கோம். இது ஏழு ஏக்கர் புஞ்சியாகவும் மூணு ஏக்கர் நஞ்சியாகவும் இருக்குது. மூணு ஏக்கர் வந்து சதுரடி கணக்கில் இருக்குது, ஏழு ஏக்கர் வந்து சென்ட் கணக்கில் இருக்குது. இது வந்து ரோடு ஃபேஸ் பார்த்திங்கன்னா, ரோடு ஃபேஸே கிட்டத்தட்ட ஒரு நானூறு அடி ஐநூறு அடி வரும் ரோடு ஃபேஸு. இது பார்த்திங்கன்னா இந்த ரோடு ஃபேஸ் இருக்குது பாருங்கள். இந்த ஃபென்சிங் போட்டு பார்த்திங்கன்னா இது எல்லாமே அப்படியே ஒரு வீடு கட்டி அப்படியே நிற்கும். மூணு போர் இருக்குது இதில், ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது. அந்த பாதை போகுது பார்த்திங்களா. அதுக்கப்புறம் இருக்கிறது மூணு ஏக்கரு. இது ரைட் சைடில் இருக்கிறது ஒரு ஏழு ஏக்கரு. இது வந்து பார்த்திங்கன்னா திருக்காட்டுப்பள்ளி போகிற வழி இது. இது வந்து ப பத்தாளப்பேட்டையிலேருந்து வர வழி இது. பத்தாளப்பேட்டையிலேருந்து கரெக்டாக ஒரு மிஞ்சி போனால் ஒரு அரை கிலோமீட்டர் டு முக்கால் கிலோமீட்டர் இருக்கும். அதுலேருந்து நம்ம திருக்காட்டுப்பள்ளி போகிறோம் பார்த்திங்களா, அந்த ரூட் இது. இந்தலூர், அதுக்கப்புறம் திருக்காட்டுப்பள்ளி, இந்த ரூட்டு அப்படியே நேராக போயிட்டே இருக்கும். இது பஸ் ரூட்டு மேலேயே அமைஞ்சிருக்கு இந்த ரோடு. நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ பஸ்ஸு ஒன்று வந்துட்டுருக்கும். இந்த ரோட்டில் வந்து பார்த்துட்ருக்கீங்கன்னா பஸ்ஸு வந்துட்டுருக்கு ஒன்று. இது ரோடு வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட நல்ல அகலமான ரோடு தான். அந்த ஃபென்சிங்லேருந்து இது வரைக்கும் காலியாக இருக்கும். அதுக்கப்புறம் ரோடு, அதுக்கப்புறம் இதே மாதிரி அங்கிட்டும் அதே மாதிரி காலியாக இருக்கும். தண்ணிக்கு பஞ்சமே இல்லை, தண்ணி நல்லா அருமையாக இருக்கும். இங்கிட்டு எல்லாமே வந்து பார்த்தா விவசாய நிலங்கள், ஃபார்ம் ஹவுஸ் கட்டுறதுக்கு நல்லா அருமையாக இருக்கும். ஃபார்ம் ஹவுஸ்க்கு நல்லா அருமையான இடம். நீங்கள் தென்னை மரம், கொய்யா மரம், மாமரம் இதெல்லாம் வச்சிங்கன்னா நல்லா நீட்டாக வரும் இந்த ஏரியாவில். இப்போ வந்து தேக்கு மரம் ஒரு இருபது முப்பது தேக்கு மரம் இருக்குது. இந்த ரைட் சைடில் பாருங்களேன், இந்த வருது பாருங்கள், பஸ் வந்துட்டுருக்கு பாருங்கள். இது வந்து ரோடு ஃபேஸ்லேயே இருக்குது. இது வந்து நம்ம சத்திரம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து திருக்காட்டுப்பள்ளி பஸ்ஸு போகிற ரூட் இது. இந்த பஸ் ரூட்டு மேலேயே இருக்குது பாருங்கள். அப்படின்றப்போ உங்களுக்கு லாரி, கண்டெய்னரில் எல்லாமே வரும். நல்லா குடோனுக்கோ இல்லை ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்கு நல்லா அருமையாக இருக்கும். உங்களுக்கு இல்லைன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யாருக்காவது இது மாதிரி ஃபார்ம் ஹவுஸ் பண்ணணும்னு ஐடியா இருந்தாங்கன்னா அவங்கள கூப்பிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த இடம் பிடிக்கும். லோ பட்ஜெட்டில் தான் வந்திருக்கு, ஹை பட்ஜெட்லாம் கிடையாது, லோ பட்ஜெட் தான். நான் ரேட் வந்து டிஸ்கிரிப்ஷனில் மென்ஷன் பண்ணியிருக்கேன், நீங்கள் பாருங்கள். டிஸ்கிரிப்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள். இந்த ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு எனக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். பக்கத்தில் வீடு எல்லாமே இருக்கும். ஃபுல் எல்லாம் லெவலாக க்ளீன் பண்ணி பக்காவாக ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. நீங்கள் கம்பெனி அமைச்சிக்கலாம். ஃபார்ம் ஹவுஸ் ரெடி பண்ணுறதுக்கு நல்லா அருமையான இடம். நம்ம திருவெறும்பூர்லேருந்து கரெக்டாக ஒரு திருவெறும்பூர் திருவெறும்பூர்லேருந்து ஒம்பது டு பத்து கிலோமீட்டர், கரெக்டாக பத்து கிலோமீட்டர்னு வச்சுங்களேன். பத்து கிலோமீட்டர் நல்ல ஒரு அருமையான லோ பட்ஜெட்டில் ஒரு இடம் வேணும்னா இது நல்லா இதாக கிடைக்கும். இதுலேருந்து பார்த்தீங்கன்னா திருநெல்லு திருநெடுங்குளம்னு சொல்லுவாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு எக்ஸாக்டாக ஒரு ரெண்டரை கிலோமீட்டர் ரெண்டரை கிலோமீட்டர் வரும் திருநெடுங்குளம். திருநெடுங்குளத்துலேருந்து அப்படியே நீங்கள் வாழவந்தாங்கோட்டை டு துவாக்குடி, தஞ்சாவூர் ரோடு அப்படியே போயிடலாம் நீங்கள் அங்கிட்டு. இந்த இதெல்லாம் தேக்கு மரங்க வச்சுருக்காங்க இந்த ரோட்டில் வந்து செகண்ட் இதாக தேக்கு மரம் இதெல்லாம் இருக்குது. ஃபுல் எல்லாமே ஃபென்சிங் போட்டு பக்காவாக இருக்குது இந்த ஏரியா. ஃபுல்லு ஃபென்சிங் போட்டு பக்காவாக இருக்குது இந்த ஏரியா.
இதுக்கு ரைட் சைடு லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு இந்த அடுத்த சொல்ல இந்த மூணு ஏக்கர் வந்து இந்த இது வந்து சென்ட்டு கணக்கில் இல்லை, சதுரடி கணக்கில் இருக்குது. ஆல்ரெடி ஒருத்தர் லேஅவுட் போடுறதுக்காக இந்த இடத்த வந்து இந்த ஃபென்சிங் காட்டியிருக்கேன் பார்த்தீங்களா. இது பக்கத்தில் வந்து மீன் பண்ணையெல்லாம் வச்சுருக்காங்க. அது சதுரடி சென்ட்டு கணக்குலேருந்து சதுரடி கணக்காக மாற்றி வச்சுருக்காங்க. நம்ம லேஅவுட் போடணுன்னா கூட தாராளமாக போட்டுக்கலாம். நம்ம ஃப்யூச்சரில் விற்கிறனா கூட நம்ம தரிசாக காட்டி நம்ம தாராளமாக லேஅவுட் போட்டுக்கலாம். சரிங்களா? எதாக இருந்தாலும் காண்டாக்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் G K T promoters and real estates. இதே மாதிரி திருச்சியில் உங்களுக்கு திருச்சி சரௌண்டிங்கில் இல்லை ஏக்கர்ஸ் கணக்கில் உங்களுக்கு எங்கே இடம் வேணாலும் நம்மள சொன்னீங்கன்னா நான் அதுக்கு தகுந்தாப்புல நம்ம எல்லாமே எடுத்து கொடுக்குறோம். இது பக்கத்தில் இன்னும் ரெண்டு வீடியோ இருக்குது, அதையும் போடுவேன். பத்தாளப்பேட்டை பக்கத்தில் இன்னும் ஒரு மூணு மூ அஞ்சரை ஏக்கர் ஒன்று, ரெண்டு ஏக்கர் இருக்குது, அதையும் போடுறேன் நான். அதையும் பாருங்கள். பார்த்துட்டு எனக்கு எதாக இருந்தாலும் கான்டாக்ட் டீட்டெயிலாக சென்ட் பண்ணுங்கள். சரிங்களா? Thank you thank you very much. உங்கள் டீட்டெயில்ஸ் ஏதாவது டிஸ்கிரிப்ஷனில் மென்ஷன் பண்ணுறதுனா மென்ஷன் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்குன்னா உங்கள் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.